வணக்கம். ஆயிரம் காலத்து பயிர் கதையில் அத்தியாயம் 16. காதலித்து மணந்தவருடன் ஆபீஸ் தொந்தரவு இல்லாமல் 3 வாரங்களாவது ஆனந்தமாக தாம்பத்திய வாழ்க்கையின் இனிமையை அனுபவிக்க வேண்டுமென்று விடுப்பு எடுத்திருந்த மலர்விழி சரியாக 8ஆம் நாள் அலுவலகத்துக்குள் நுழைய அக்கௌண்டன்ட்டும் சக கிளார்க்குகளும், ஏய் என்ன அதிசயம் இது, 3 வாரம் பத்தாம இன்னொரு வாரம் சிக் லீவாவது போடுவேன்னு நினைச்சா முட்டு மாதிரி ஒரே வாரத்தில் வந்து நிற்கிறியே, என்ன விஷயம்? புருஷன் அவசர வேலையா வெளியூர் எங்கேயாச்சும் போயிட்டாரா என்று புருவங்களை தூக்கி குறும்பாக கேள்விகளை கேட்க அத்தனைக்கும் பதிலாக ஒரு புன்னகையை மட்டும் தந்து, நீங்கள் எப்படி வேணுமானாலும் வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லாமல் சொல்லிய மலர்விழி தன் இருக்கையில் வந்து அமர்ந்தாள். பாக்கி பேர்களைப் போல் வாய் வார்த்தையாக எதுவும் கேட்காமல் கண்ணகல அவளை அனுசரணையுடன் பார்த்த சசிகலாவிடம் மட்டும், இப்போ ஒன்றும் கேட்காத சசி, மத்தியானம் சாப்பாட்டு நேரத்தில் பேசிக்கலாம் என்றாள் தணிந்த குரலில். கூட்டம் போகட்டும் என்று 1 மணி நேரம் வரை கடிதங்களை டைப்படித்துக் கொண்டிருந்துவிட்டு சாப்பாட்டறைக்கு சென்றார்கள். மலர்விழி வருத்தத்துடன் இருக்கிற மாதிரி தோன்ற அவளை உற்சாகப்படுத்தும் நோக்கத்துடன் சசிகலா முதல் நாள் பார்த்த Tamil படத்தின் நகைச்சுவை காட்சிகளை விவரித்தபடி நடந்தாள். கை கழுவிக்கொண்டு மேஜை முன் உட்கார்ந்தார்கள். என்ன கொண்டு வந்திருக்கே மலர்? மாமியார் மருமகளுக்காக இனிப்பு காரத்தோட பலகாரம் செஞ்சு கொடுத்துருக்காங்களா? யதார்த்தமாய் சசிகலா வினவ, யாரும் அறையில் இல்லை என்ற தைரியத்தில் மலர்விழி தலையை கவிழ்ந்து கொண்டு சின்னதாக விசும்பினாள். ஏய் ஏய் என்ன மலர், எதுக்காக இப்ப நீ கண் கலங்குற? நான் ஏதாச்சும் தப்பா கேட்டுட்டேனா? நீ எதுவும் தப்பா கேட்கல சசி, என் நிலைமையை நினைச்சு நான் அழறேன். உனக்கு என்ன குறை இப்ப மலர்? மனசுக்கு பிடிச்சவரை கட்டிக்கிட்டு ஒரு வாரம் தான் ஆகுது. அப்புறம்? சசிகலா ஆதுரத்துடன் தோழியின் கையை பற்றினாள். மனசுல இருக்கிறத என்னென்ன சொல்லி ஆத்திக்க மலர், போட்டு பூட்டி வச்சு புழுங்காதே, சொல்லு. இப்படி நீ மனசு கலங்குற மாதிரி என்ன நடந்துச்சு? ஆமா, 3 வாரம் லீவ் எடுத்தவ ஏன் ஒரு வாரத்திலே வேலைக்கு வந்துட்ட? கண்ணனுக்கும் உனக்கும் ஏதாச்சும் மனஸ்தாபமா? சொல்லு மலர். மலர்விழி கண்களை துடைத்து கொண்டாள். நீளமாக பெருமூச்சு விட்டாள். சசிகலாவை பார்த்து வறட்சியாய் புன்னகைத்தாள். கண்ணனுக்கும் எனக்கும் நடுவுல ஒரு தகராறும் இல்லை. அவரை மாதிரி ஒரு புருஷனை அடைய நான் கொடுத்து தான் வச்சிருக்கேன். அப்புறம்? மலர்விழி டேபிள் மேல் படிந்திருந்த தூசியில் விரலால் கோலமிட்டாள். அவரை பெத்தவங்களுக்கு இந்த சம்பந்தம் கட்டோட பிடிக்கல. அதான் தெரிஞ்ச சமாச்சாரமாச்சே. கல்யாணத்துக்கு முன்னாலேயே உங்க அப்பா கிட்ட அவங்க வெளிப்படையா எங்களுக்கு இஷ்டம் இல்லை, ஆனா மகனோட திருப்திக்காக ஒத்துக்கிறோம்னு சொன்னாங்கன்னு நீயே சொல்லியிருக்கியே. சொன்னேன் தான். பெரிய இடமா வரணும்னு ஆசைப்பட்டாங்க, அது நிறைவேறாத வருத்தத்துல பேசுறாங்க. ஆனா கல்யாணத்துக்குள்ள தேத்திக்கிடுவாங்கன்னு எதிர்பார்த்தேன். என் நம்பிக்கை பொய்யாயிடுச்சு சசி.
கல்யாணத்தில் அவங்க சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் தகராறு செஞ்சதை வச்சுக்கிட்டு இப்படி பேசுறியா? மலர்விழி இல்லை என்று தலையசைத்தாள். மண்டபத்தில் துவங்கி நாங்கள் ஏற்பாடு செஞ்சிருந்த எதுவும் அவங்களுக்கு பிடிக்கல. முதல் நாள் சீட்டு கச்சேரி ஆடுறவங்களுக்கு பாண்டியன் காஃபி புகையிலை கொண்டு கொடுக்கலன்னு நலங்குக்கு வரமாட்டேன்னாங்க. மறுபடியும் நாத்தனாருங்களுக்கு எங்கள் வீட்டில் எடுத்திருக்கிற பட்டுப்புடவைங்க ஜரிகை பத்தாதுன்னு புதுசு கட்டிக்க மாட்டோம்னு அடம் பண்ணாங்க. மாலையில் ரிசப்ஷனில் கச்சேரி நல்லா இல்லைன்னு என் மாமியார் கத்த அவங்கள கண்ணன் அடக்க அந்த கோவத்தில் சாப்பிட வராமையே படுத்துக்கிட்டாங்க. இந்த மாதிரி இன்னும் அரை டசன் சண்டைகளை சொல்லலாம். ஆனால் இதுக்கெல்லாம் நான் கலங்கி போகலை. எங்கள் அம்மா சொன்ன மாதிரி மத்திய வகுப்பு கல்யாணங்களில் இதெல்லாம் சகஜம்னு ஒரு தினிசா என் மனசை தேத்திக்கிட்டேன். ஆனால் மறுநாள் அவங்க வீட்டுக்கு போனதுலேருந்து அவங்க பேசுகிற பேச்சும் என்னை நடத்துகிற விதமும் தான் தாங்க மாட்டாமல் இருக்கு. அப்படி என்ன பேசிட்டாங்க மலர்? நறுக்குன்னு ரெண்டு வார்த்தை பேசிட்டா கூட தேவலை சசி. வாழைப்பழத்தில் ஊசி ஏத்துற மாதிரி சதா ஏதாச்சும் குறை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அதான் ஊமக்காயமாக வலிக்குது. கல்யாணம் விசாரிக்க வரவங்க கிட்ட இந்த அழகான கல்யாணத்துக்கு விசாரிப்போன்னு தான் குறைச்சல். எங்களை மீறி பண்ணிக்கிட்டான் மரியாதை போயிடக்கூடாதேன்னு வாய் திறக்காம இருந்துட்டோம்னு தைரியமா என் காது படவே சொல்றாங்க. அப்புறம் வர்றவங்க என்னை மதிப்பாங்களா? அடக்கி இருந்த கண்ணீர் மீண்டும் வெளிப்பட்டது. இதெல்லாம் கண்ணனுக்கு தெரியுமா மலர்? தெரியாது. அவர் கிட்டத்தில் இல்லாதப்பதான் இப்படி காட்டமா பேசுறாங்க. கண்ணன் இருந்தா முகத்தை தூக்கி வச்சுக்கிட்டு பேசாம இருப்பாங்க, அவ்வளவுதான். கண்ணன்கிட்ட சொல்லி இந்த மாதிரி பேசுறத தடுத்துட்டா? மலர்விழி பரிதாபமாக விழித்தாள். கண்ணன் ஏற்கனவே எனக்காக என்னென்னவோ செஞ்சிருக்காரு சசி. ஆஃபீஸில் கடன் வாங்கி நகை செய்ய உதவி, சமயத்தில் குறைஞ்ச 2000 ரூபாயை சிநேகிதர்கிட்டேருந்து கடன் வாங்கி கொடுத்து இப்படி பெத்தவங்களுக்கு தெரியாமல் நிறைய உதவி செஞ்சிருக்கார். ஆயிரம் இருந்தாலும் அவங்க அவரை பெத்தவங்க. அவங்க மேலே கண்ணனுக்கும் நிறைய அன்பு இருக்கு. இந்த மாதிரி அப்பா அம்மா நடந்துக்கிறாங்களேன்னு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கிற வரை நானும் என் பங்குக்கு வேதனைப்படுறது நியாயமா சசி? தவிர கல்யாணத்தப்ப இவங்க பண்ண கலாட்டா தாங்க முடியாம அம்மாவை மாடிக்கு தனியாக அழைச்சிட்டு போய் கண்டிச்சதை இன்னும் மனசுல வச்சுக்கிட்டு மாமியார் சரியா சாப்பிடாம பிள்ளையோட பேசாம பழி தீர்த்துக்கிறாங்க. இந்த சமயத்துல நானும் புகார் பண்ணா அது மனுஷத்தனமா தோணலையே. அவள் கூறியதை ஜீரணிக்கும் ரீதியில் சசிகலா பேசாமல் இருந்தாள். வீட்டிலேயே இருந்து இவங்க என்னை வாய்க்கு வாய் மட்டம் தட்டி பேசுறதை கேட்டுக்கிட்டே இருந்தா பைத்தியம் பிடிச்சிடும் போல இருந்துச்சு. ஒண்ணுமில்ல, நேத்திக்கு சினிமாவுக்கு போகலாம்னு கண்ணன் சொன்னார். ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு கீழே வரேன்.
மாமியார், வயசு வந்த பொண்ணுங்க இருக்கிற வீட்டில் புருஷனை இழுத்துக்கிட்டு தான் மட்டும் தினம் தினம் வெளியே கிளம்புற அல்ப புத்தி இந்த குடும்பத்தில் யாருக்கும் கிடையாது. இப்போத்தான் புதுசு புதுசாக எல்லாம் வருது அப்படின்னு பழிச்சாங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. இந்த ஒரு வாரத்தில் ஒரு தரம் எங்கள் வீட்டுக்கும் இன்னொரு தரம் பீச்சுக்கும் ஹோட்டலுக்கும் போயிட்டு வந்தோம். மற்றபடி எங்கேயும் போகலை. நேராக கண்ணன் கிட்ட போய் தலையை வலிக்குது, சினிமா வேண்டாம்ங்க அப்படின்னு சொல்லிட்டு ராத்திரி பூரா யோசனை பண்ணி தாலி கட்டின புருஷனோட பேச வெளியே ஜாலியாக போகக்கூட முடியல. அப்புறம் லீவ் எதுக்கு, வீட்டோட உட்காந்து ஏன் இவங்க பேச்சை கேட்கணும், மனசு வருத்தப்படணும்னு தோணுச்சு. கண்ணன் கிட்ட சொன்னேன். அவரும் புரிஞ்சுக்கிட்டார். அதான் வேலைக்கு வந்துட்டேன். எத்தனையோ எதிர்பார்ப்புகளுடன் திருமண பந்தத்தில் ஈடுபட்டு அந்த கனவுகள் நிறைவேறாத வலியுடன் மலர்விழி பேசுவது புரிய, இதுக்காக கவலைப்படாத மலர், போக போக உன் குணம் அருமை அவங்களுக்கு புரிஞ்சிடுச்சுன்னா எல்லாம் சரியாயிடும் என்று ஆறுதலாக சசிகலா கூறினாள். ஆயிரம் காலத்து பயிர் கதையில் அத்தியாயம் 17. சாம்பாரா இது? முழுக்குன்னு உப்பு இல்லாம உரப்பும் இல்லாம எவ வச்சது இந்த சாம்பாரை? காலை சிற்றுண்டிக்கு வரிசையாய் நடேசன், கண்ணன், சரஸ்வதி, லக்ஷ்மி உட்கார்ந்திருந்தார்கள். தட்டில் வைத்த இட்லியை விண்டு தொட்டுக்கொள்ள ஊற்றிய சாம்பாரில் தோய்த்து வாயில் போட்ட நடேசன் தான் எரிச்சலுடன் கேள்வி கேட்டார். அப்பாவுக்கு பக்கத்தில் அமர்ந்திருந்த சரஸ்வதியும் முகத்தை சுளுக்கிக் கொண்டு தட்டில் இருந்த சாம்பாரை ஒரு பக்கமாய் ஒதுக்கிவிட்டு, அம்மா எனக்கு மிளகாத்தூள் வச்சு எண்ணெய் விடுங்க என்றாள். கேட்கிறேனே, காதில் விழ? மீண்டும் ஒரு தரம் நடேசன் வினவ உதட்டை சுழித்தபடி பர்வதம், வேறு யாரு, உங்க மருமக தான் வச்சிருக்கா என நிமிர்ந்து சமையல்கட்டு கதவிடம் நின்றிருந்த மலர்விழியை ஒரு தரம் பார்த்துவிட்டு கண்ணன் மௌனமாய் சாப்பிடுவதை தொடர்ந்தான். சரஸ்வதிக்கு மிளகாய்த்தூள் வைத்து நிமிர்ந்த மனைவியை நடேசன் அழைத்தார். எனக்கு வச்சுட்டு போ, இந்த கன்றாவியை தொட்டுக்கிட்டு என்னால் சாப்பிட முடியாதுப்பா. கணவருக்கு பொடியும் எண்ணெயும் பரிமாறிய பின் பர்வதம் சுவரில் சாய்ந்து கொண்டு நின்றாள். வெங்காய சாம்பார்னா கொஞ்சம் மல்லி, வத்த மிளகா, காயம், கடலைப்பருப்பு, தேங்காய் பொன்னிறமாக வறுத்து அரைச்சி விட்டா சாம்பார் மணமாக இருக்கும். இவ அரைச்சி விட சோம்பல் பட்டுக்கிட்டு வெறும் பொடி போட்டு வச்சிருக்கா, அதான் சப்பு சப்புன்னு இருக்கு. அவளுக்கு தெரிஞ்சது அவ்வளவுதானோ என்னமோ. ஏன் நீ தான் இப்படி வெய்யின்னு சொல்லி கொடுக்கறது? பர்வதம் கையை கொட்டி உதட்டை பிதுக்கினாள். அதுக்கெல்லாம் வேற ஆளை பாருங்க.
நேத்து லக்ஷ்மி முட்டை தோசை வேணும் நாளேன்னு உங்க மருமகளை கூப்பிட்டு 2 முட்டையை அடிச்சு தோசை ஊற்றி கொடுன்னு சொன்னதுக்கு முகத்தை கோணிக்கிட்டு அதெல்லாம் எங்கள் வீட்டில் பழக்கம் இல்லைன்னா. சரி உங்கள் வீட்டில் செய்யாட்டி பரவாயில்ல, நான் சொல்லித்தரேன்னு பக்குவத்தை சொன்னேன். 10 நிமிஷம் கழிச்சு சமையல் கட்டிலேருந்து என்னென்னமோ தீஞ்ச வாசனை வருதேன்னு போய் பார்க்குறேன். அடுப்பில் முட்டை கருகிட்டு இருக்கு. இவ ஒரு பக்கமாக முந்தானையால் வாயை பொத்திக்கிட்டு நிற்கிறா. என்னடின்னா முட்டையோட நாத்தம் வயித்த பெரட்டுதுன்றா. முட்டை நாத்தமா? அப்போ நாத்தம் எடுத்ததை சாப்பிட்ற நாமெல்லாம் நாத்து ஜென்மங்களா? முட்டை ஒன்று 60 காசு விற்குது. பதார்த்தம் தண்டமானதோட இவிக்கிட்டையும் நான் பொல்லாப்பு கட்டிக்கிட்டேன். எதுக்கு வம்பு? அதான் இன்னைக்கு சாம்பார் வைக்கிறேன்னு அவ சொன்னப்ப உன் இஷ்டம் டிம்மான்னு நான் வெளியே வந்துட்டேன். ராமாயணமாய் பர்வதம் பேச உன்னை பத்தாக்கி பொல்லாப்பு பேசுவதை முதலில் நிறுத்துங்கள் என்று கத்த தோன்றிய எண்ணத்தை மலர்விழி பிரயத்தனப்பட்டு அடக்கிக் கொண்டாள். விழிகளை உயர்த்தி கண்ணனை பார்க்கையில் அவன் அதிக வேதனைக்கு உள்ளாகி இருப்பது புரிய அங்கு நிற்க பிடிக்காமல் சட்டென்று திரும்பி உள்ளே போனாள். இப்போது சரஸ்வதி திருவாய் மலர்ந்தாள். நீங்க சும்மா இருங்களேம்மா, எதையாவது யதார்த்தமா சொல்லி யார் மனசையாவது புண்படுத்தி அது வேற யாருக்காவது கோவத்தை தந்துடுச்சுன்னா அனாவசியமா உங்க பேர்ல தான் பழி வரும். பூடகமாக அவள் தாக்குவது தன்னைத்தான் என்பதை புரிந்து கொள்ள முடிந்தவனாய் கண்ணன் கையை உதறிக்கொண்டு எழுந்தான். தாழ்வாரத்திற்கு சென்று கையை கழுவினவன் வேகத்தை குறைக்காமல் மாடிக்கு போனான். நான் என்ன சொல்லிட்டேன்னு கண்ணனுக்கு இந்த கோபம் வருதுமா? ரொம்ப வெகுளி போல சரஸ்வதி வினவ, விடிடி, வர வர அவன் ரொம்பத்தான் புத்தி கெட்டு போயிட்டான். தலகாணி மந்திரம் அத்தனை ஸ்ட்ராங்கா இருக்கு. இதற்கும் மருமகளையே பர்வதம் குறை சொல்ல பல்லை கடித்துக்கொண்டு மலர்விழி மேடையை ஒழித்து தானும் அலுவலகத்துக்கு தயாராக மாடிக்கு போனாள். கண் கலங்க உதட்டை கடித்துக்கொண்டு தலைவாரி கொள்ளும் மனைவியை கண்ணன் அனுதாபத்துடன் பார்த்தான். மெதுவாக கிட்டத்தில் வந்து, I am sorry மலர் என்றான். பதில் கூறாமல் தலைமுடியை பின்னுவதில் மலர்விழி ஈடுபட தொடர்ந்தான். வாய்க்கு வந்தபடி பேசாதீங்க. மலர் வச்ச சாம்பார் உங்களுக்கு பிடிக்கலன்னா நாளிலிருந்து நீங்களே சமையல் வேலையை பாருங்கன்னு சொல்ல நிமிஷமாகாது மலர். ஆனா அப்படி சொன்னா வீண் சண்டைதான் பெருகும்ன்றது உனக்கே நல்லா தெரியும். கல்யாணத்துல ஒரு வார்த்தை சொல்ல போய் 10 நாள் போல அம்மா அடம் பிடிச்சப்ப பெரியவங்க பொல்லாப்பு நமக்கு வேணாங்கன்னு நீ கெஞ்சி கேட்டதால தான் போய் மன்னிப்பு கேட்டேன். இப்பவும் மலர்விழி ஆயாசத்துடன் குறுக்கிட்டாள். விடுங்க கண்ணன், திரும்ப திரும்ப பேசி விஷயத்தை பெருசு பண்றதால யாருக்கு என்ன லாபம்? விடுங்க. முகம் கழுவி பொட்டிட்டு புடவை மாற்றுகையில், நீ வேணா இன்னைக்கு லீவ் போட்டுட்டு உங்க வீட்டில் போய் பகல் பூரா இருந்துட்டு வாயேன், உன் மனசுக்கும் இதமா இருக்கும் என்று கண்ணன் கூற கண்கள் இரண்டும் திடுமென வெளிச்சம் போட்டுக்கொள்ள, முடியுமா கண்ணன்? அம்மாவுக்கு தெரிஞ்சா என்று இழுத்தாள்.
ஏன் தெரியணும், நீ வழக்கம் போல் என்னோட கிளம்பு. ஸ்டேஷனில் தாம்பரம் வண்டியை பிடிச்சி போயிடு. உன் ஆஃபீஸ்க்கு நான் ஃபோன் பண்ணி சொல்லிடுறேன். சாயங்காலம் 5:45 ரயிலில் வந்துடு. நான் உனக்காக காத்திருக்கேன். சேர்ந்து வீட்டுக்கு வந்துடலாம். சட்டென்று மகிழ்ச்சியை கொப்பளித்ததில் கணவனை நெருங்கி அணைத்து கன்னத்தில் முத்தமிட்டவள் thanks என்றாள் துள்ளும் குரலில். அன்று பூராவும் தன் இஷ்டப்படி அம்மா வீட்டில் நிம்மதியாய் மலர்விழி பொழுதை கழித்தாள். 9:45 சுமாருக்கு அதிசயமாய் படியேறி வந்த மகளை பார்த்து முதலில் கல்யாணி திடுக்கிட்டுத்தான் போனாள். பின் மாப்பிள்ளையின் திட்டம்தான் இது என்று புரிந்ததும் சமாதானமானாள். பெண்ணை உட்கார வைத்து வகையாய் சமைத்து போட்டாள். மங்கையை விட்டு கணவருக்கு ஃபோன் செய்து அரை நாள் லீவு போட்டுவிட்டு வரச் சொன்னாள். மலர்விழியின் தலையில் சதும்ப எண்ணெய் வைத்து அரை மணி ஊறிய பின் குளிக்கச் சொன்னாள். பிற்பகல் பூராவும் ஃபேனை போட்டு காலை நீட்டி அக்கடாவென்று படுக்க வைத்தாள். மதிய டிஃபனுக்கு மகளுக்கு பிடித்த கார சோமாசியும் சேமியா கேசரியும் செய்து பரிவுடன் பரிமாறினாள். கல்யாணி அடுக்களையில் வேலையாய் இருந்த சமயத்தில் மற்றவர்கள் கும்பலாய் அங்கேயே உட்கார்ந்து பேசினார்கள். மாமியார் மாமனாரின் குத்தல் நையாண்டி எடக்கு பேச்சுகளை ஒன்றுவிடாமல் மலர்விழி சொல்லி காட்டினாள். சுத்த சைவமாகிய தனக்கு அவர்கள் அசைவம் சமைத்து சாப்பிடுவது குமட்டலை கொடுப்பதை கூறினாள். புருஷனையும் தன்னையும் சேர்ந்து எங்கேயும் கிளம்ப விடாதபடி சதா கரித்து கொட்டுவதை கூறி ஆதங்கப்பட்டாள். இதெல்லாம் பத்தாதுன்னுட்டு அந்த சரஸ்வதி பேசுற பேச்சு இருக்கு பாருங்கம்மா, அதுதான் தாங்க முடியல. பெரிய மனுஷியாட்டம் முழு நாக்கு, பாட்டி வாய், அம்மாவுக்கு சரியான பொண்ணு. ஆத்திரம் எரிச்சலுடன் மகள் பேசுவதாக தோன்ற அடுப்பில் கேசரியை கிளறி கொண்டிருந்த கல்யாணி யோசனையுடன் திரும்பினாள். உன்னை அவங்க அருமையா வச்சுக்கலன்றது கேட்க கஷ்டமா தான் இருக்கு மலர். ஆனா இதுக்கெல்லாம் சேர்த்து வச்சு மாப்பிள்ளை உன்னண்ட பிரியமா இருக்கிறது சந்தோஷமா இருக்கு. புருஷன் அமையிறது ரொம்ப முக்கியம். நம்மளை புரிஞ்சுக்கிட்டு அன்பா ஆதரவா இருக்கிறவர் கிடைக்கிறது புண்ணியம் பண்ணி இருந்தா தான் பலிக்கும். அந்த மட்டுக்கும் நீ பாக்கியசாலி. புருஷன் வீட்டு பெரியவங்க முரடா இருந்தாலும் அதை பாராட்டாம இருக்கிறது தான் புத்திசாலித்தனம். வீணா சண்டையை வளர்த்து நிம்மதி இல்லாம வாழறதுல யாருக்கு என்ன லாபம்? கல்யாணம்ன்றது விளையாட்டு இல்லைம்மா, அது ஆயிரம் காலத்து பயிர். இதை எப்பவும் நினைப்பில் வச்சுக்கிட்டா விட்டு கொடுக்கறதும் பெரியவங்களுக்கு பணிஞ்சு போறதும் தன்னால குணத்துல படிஞ்சிடும். என்ன மலர், புரியுதா? மலர்விழி புரிந்து கொள்ள முயற்சித்தாள். ஆனால் என்ன முயற்சித்தும் எதிர்பக்கத்திலிருந்து பதிலுக்கு ஒரு அன்பான வார்த்தையோ கனிவான பார்வையோ கிட்டாமல் போனதில் வெகு சீக்கிரமே ஒருவித அலுப்பும் ஆயாசமும் அவளுள் நிரம்பத் துவங்கியது உண்மைதான். இதோடு இந்த அத்தியாயம் முடிவுற்றது.